சேலம் டவுன் சின்னக்கடை வீதி வேணுகோபாலசாமி தேவஸ்தானத்தில் ஆவணி அவிட்டம் முன்னிட்டு பூணூல் பண்டிகை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் உற்சவர் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ வேணுகோபால சாமிக்கு புது வஸ்திரம் கட்டி பலவித நகை ஆபரணங்கள் சூட்டி நறுமண மலர் மாலைகளுடன் சிறப்பாக அலங்காரம் செய்தனர். அருகே உடையவர் ராமானுஜர் தன்வந்திரி உள்ளிட்ட உற்சவர்களும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க ஆவணி அவிட்டம் முன்னிட்டு ஏராளமான ஆண்கள் கலந்து கொண்டு சப்த ரிஷிகளுக்கு பூஜை செய்தனர். சப்த ரிஷிகளை வைத்து உதிரி பூக்கள் தூவி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்பு பூஜை செய்து தீப ஆரத்தி காண்பித்தனர். தொடர்ந்து ஸ்ரீ வேணுகோபால சுவாமிக்கு தங்க யக்னோ பவித்ரம் எனும் பூணூல் அணிவிக்கப்பட்டது.
జనార్దన ఉపేంద్ర హరే శ్రీకృష్ణ. కుడి కుడి వచ్చి కుడి చేయి పైన, కుడి చేయి పైన పెట్టుకోండి, ఎడం చేయి కింద పెట్టుకోండి. చెప్పండి. శ్రావణ్యాం శ్రావణ్యాం పూర్ణిమాస్యాం ఛందసాగం సవీర్యకాయ పరమం పవిత్రం ప్రజాపతే యత్సగజం పురస్తాద్ ఆయుష్యం అగ్ర్యం ప్రతిముంచ శుభ్రం యజ్ఞోపవీతం.
கலந்து கொண்ட ஆண்களும் ஒரே நேரத்தில் பூணூல் அணிந்து கொண்டனர். பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ வேணுகோபாலசாமிக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது. சேலம் முதல் அக்ரஹாரம் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமி முன்னிட்டு மூலவர் அஞ்சனை மைந்தனுக்கு புது பட்டாடை உடுத்தி பலவித நகை ஆபரணங்கள், வெள்ளி வெற்றிலை மாலை, வெள்ளி பூணூல் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்காரம் செய்தனர். அருகே உற்சவருக்கும் பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலையுடன் காட்சியளிக்க கும்ப ஆரத்தி காட்டி குடை விசிறி சாமரம் கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சோடாசங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் துளசி தீர்த்தம் சடாரி மரியாதை வழங்கப்பட்டது.